வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய எதிரியை பத்தி விசாரிக்க போறோம்.
ம் எதிரியா?
ஆமா, இதய நோய், கேன்சர், அல்சைமர்னு எல்லா பெரிய நோய்களுக்கும் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற அசல் குற்றவாளி வயசாவது.
ஓஹோ.
டாக்டர் கிறிஸ் வர்பர்க் எழுதிய how to live longer புத்தகத்தை வச்சு இந்த குற்றவாளியோட ரகசியங்களையும் அதை எப்படி எதிர்த்து போராடலானும் கண்டுபிடிக்க போறோம். நம்மளோட நோக்கம் நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்றதுக்கான உண்மையான அறிவியல் அடிப்படையிலான வழிகளை உங்களுக்காக தேடித் தர்றது தான்.
கரெக்ட். நாம வயசானாலே நோய் வரும்னு ஒரு மாதிரி ஏத்துக்கிட்டோம். ஆனா இந்த புத்தகம் ஒரு புரட்சிகரமான கேள்வியை கேக்குது.
என்ன அது?
வயசாவதே ஒரு நோயாக இருந்தால் என்ன? அப்படி நாம அது ஒரு நோயா பார்த்தா அதுக்கு சிகிச்சையும் அளிக்க முடியும் இல்லையா?
ஓ.
வெறும் அறிகுறிகளுக்கு மருந்து கொடுக்கறத விட அதோட மூல காரணத்தையே குறி வைக்கிறது தான் இந்த புத்தகத்தோட மையக்கருத்து.
வா, ஆரளவே அதிரடியா இருக்கு. சரி, இந்த விசாரணையோட முதல் கேள்வி, நாம ஏன் வயசாகிறோம்? இத்தனை நாளா நம்ம டிஎன்ஏ டேமேஜ் ஆகுறதுனால தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அது உண்மையா?
அது வந்து ஒரு பெரிய கட்டுக்கதை.
கட்டுக்கதையா?
ஆமா, பல வருஷமா நாம நம்பிட்டு இருந்த விஷயம் அது. ஆனா அது முழு உண்மை இல்ல. யோசிச்சு பாருங்களேன், வயசான ஒரு விலங்கோட செல்ல இருந்து அதோட டிஎன்ஏ வச்சு குளோனிங் மூலமா ஒரு ஆரோக்கியமான குட்டி விலங்கு உருவாக்க முடியுது.
ம் ஆமா.
அந்த பழைய செல்ல இருக்கிற டிஎன்ஏ உண்மையிலே டேமேஜ் ஆகியிருந்தா அதிலிருந்து எப்படி ஒரு ஹெல்தியான யங் அனிமல் வர முடியும்?
அட ஆமாவுல, அந்த குளோனிங் ப்ராசஸ் அந்த டிஎன்ஏல இருந்த தப்ப சரி பண்ணிடுதா?
எக்ஸாக்ட்லி.
அப்போ டிஎன்ஏ டேமேஜ் மட்டுமே வயசாகிறதுக்கு காரணம் இல்ல. அப்போ உண்மையான குற்றவாளி யாரு? ஒன்னும் இல்ல, பல பேரா?
பல பேர். இந்த புத்தகத்தோட ஆத்தர் சொல்றது என்னன்னா, வயசாவதுங்கிறது ஒரே ஒரு விஷயம் தப்பா போறதில்ல, அது நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற ஒரு system wide collapse.
System wide collapse.
ஆமா, நம்ம செல்கள் ஒன்னோட ஒன்னு சரியா பேசிக்கிறத நிறுத்திடுது. குப்பைகளை சுத்தம் பண்ற டீம் சோம்பேறி ஆயிருது. பவர் பிளான்ட் எல்லாம் ஃபெயில் ஆக ஆரம்பிக்குது. இது ஒரு கூட்டு சதி மாதிரி.
ஓகே.
இதுல முக்கியமான ஒரு குற்றவாளி எபிஜெனட்டிக் டிஸ்ரெகுலேஷன்.
எப்பி என்னது அது? அந்த பேர் கேட்கவே கஷ்டமா இருக்கே, கொஞ்சம் சிம்பிளா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. இப்படி வச்சுக்கலாம். நம்ம டிஎன்ஏங்கிறது ஒரு பெரிய சமையல் புத்தகம்.
சமையல் புத்தகமா? சரி.
நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா ரெசிபியும் அதுல இருக்கு. எபிஜெனோம்ங்கிறது அந்த புத்தகத்தை வச்சு சமைக்கிற ஒரு ஷெஃப்.
ஓகே.
எந்த ரெசிபிய எப்போ சமைக்கணும், எதை சமைக்க கூடாதுன்னு அந்த ஷெஃப் தான் முடிவு பண்ணுவார்.
ஓகே, டிஎன்ஏ தான் ரெசிபி புக்கு, எபிஜெனோம் தான் ஷெஃப். புரியுது.
வயசாக ஆக இந்த ஷெஃப் கொஞ்சம் குழம்பி போயிடுறார்.
குழம்பிட்டாரா?
ஆமா, அவருக்கு வயசாயிடுச்சு, ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி. அதனால ஆரோக்கியமான சாலட் ரெசிபிக்கான புக் மார்க்க தொலைச்சிட்டு தற்செயலா கேன்சர் கேக் ரெசிபிய சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஐயோ.
அதாவது நல்ல ஜீன்களை ஆஃப் பண்ணிட்டு கெட்ட ஜீன்களை ஆன் பண்ணிடுவார். இந்த குழப்பத்துக்கு பேர் தான் எபிஜெனட்டிக் டிஸ்ரெகுலேஷன்.
அடேங்கப்பா, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஷெஃப் குழம்பிட்டா மொத்த சிஸ்டமும் காலி. பயங்கரமா இருக்கு.
சரி, அடுத்த குற்றவாளி யாரு?
அடுத்தது நம்ம உடம்புல இருக்கிற ஜாம்பி செல்கள்.
ஒரு நிமிஷம், என்னது ஜாம்பியா?
ஆமா, இதுக்கு அறிவியல் பேர் செனசென்ட் செல்கள்.
நிஜமாவா சொல்றீங்க? என் உடம்புக்குள்ள ஜாம்பி எல்லாம் இருக்கா? இது ஏதோ ஹாரர் படம் மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட அப்படிதான். இந்த செல்கள் டேமேஜ் ஆனதும் சாகிறதுக்கு பதிலா சாக மறுத்து.
என்னால நம்பவே முடியல. இப்போ என் சுருக்கங்களை பார்க்கும்போது ஜாம்பிங்க தான் ஞாபகத்துக்கு வரும் போல. சரி, வேற என்ன சிஸ்டம் ஃபெயிலியர் நடக்குது?
நம்ம செல்களோட பவர் ஹவுஸ் ஃபெயில் ஆகுது, அதாவது மைட்டோகாண்ட்ரியல் செயலிழப்பு.
Power house.
ஆமா, நம்ம செல்போன் பேட்டரி பழையதாக ஆக சார்ஜ் நிக்காது இல்லையா? அதே மாதிரி வயசாகும்போது நம்ம செல்களுக்கு எனர்ஜி கொடுக்கிற இந்த மைட்டோகாண்ட்ரியாக்கள் வீக் ஆகிடுது.
ஓ, அதனால தான் சோர்வா இருக்கான்.
கரெக்ட். அதனால தான் சோர்வு, உறுப்புகள் சரியா வேலை செய்யாததுன்னு பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரி பல காரணங்கள் ஒன்னு சேர்ந்து தான் வயசான தோற்றத்தையும் நோய்களையும் கொண்டு வருது.
ஓகே, இப்போ எதிரியோட தந்திரங்கள் எல்லாம் புரிஞ்சிடுச்சு. அவன் ஒரே ஆள் இல்ல, ஒரு பெரிய கேங்.
ஆமா.
இப்போ முக்கியமான கேள்வி, இந்த கேங்க எப்படி எதிர்த்து போராடுறது? நான் இன்னைக்கு ராத்திரி என் டின்னர் டேபிள்ல இருந்து என்ன பண்ண முடியும்?
நல்ல கேள்வி. இந்த புத்தகம் தீர்வுகளை ரெண்டா பிரிக்குது. ஒன்னு லோ டெக், அதாவது நம்ம வாழ்க்கை முறை மாற்றங்கள்.
சரி.
இன்னொன்னு ஹைடெக், அதாவது எதிர்கால அறிவியல் சிகிச்சைகள். முதல்ல நாம உடனே செய்யக்கூடிய லோ டெக் விஷயங்களை பார்ப்போம். இதுல மிக முக்கியமானது நம்ம சாப்பாடு.
உணவு முறை தான் நம்பர் ஒன் ஆயுதமா? உடற்பயிற்சியை விடவா?
ஆச்சரியமா இருந்தாலும் இந்த புத்தகத்தின்படி ஆமாம். நீண்ட ஆயுளுக்கு உடற்பயிற்சியை விட சக்தி வாய்ந்த கருவி உணவு முறைதான்.
அப்படியா?
உடற்பயிற்சி, தூக்கம், மன அழுத்தம் குறைக்கிறது, நல்ல சோஷியல் லைஃப் எல்லாமே முக்கியம்தான். ஆனா உணவு தான் அஸ்திவாரம் சொல்றாங்க.
சரி, இதையெல்லாம் குறைச்சா அது எப்படி வயசாகிறது தடுக்கும்?
ஏன்னா இந்த உணவுகள் நம்ம ரத்தத்துல சர்க்கரையை வேகமா ஏத்தி நாம முதல்ல பேசின அந்த வயதாகும் பாதைகளை பட்டனை போட்ட மாதிரி ஆன் பண்ணிவிடுது.
ஓஹோ.
அது அந்த குழம்பி போன ஷெஃப இன்னும் குழப்பி ஜாம்பி செல்களை உருவாக்குறதுக்கு உதவி செய்யுது.
புரியுது. அப்போ எது சாப்பிடணும்?
பதிலுக்கு நிறைய காய்கறிகள், பருப்பு வகைகள், காளான்கள், கொழுப்புள்ள மீன்கள், நட்ஸ் சாப்பிடணும்.
இதுல பால் பத்தி ஒரு விஷயம் படிச்சேன். அது எனக்கு பெரிய ஷாக்கா இருந்துச்சு. பால் குடிக்க வேண்டாம்னு சொல்றாங்க, உண்மையா?
ஆமாம், ஒரு நிமிஷம் நில்லுங்க. சின்ன வயசுல இருந்து பால் குடிச்சா எலும்பு வலுவாகும்னு கேட்டு வளர்ந்த நமக்கு இது ஜீரணிக்க கஷ்டமான விஷயம்தான்.
ஆமா, எனக்கும் அப்படிதான் இருக்கு.
ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் காரணம் இருக்கு. பால்ல இருக்கிற சில பொருட்கள் நம்ம உடம்புல வளர்ச்சி பாதைகளை அளவுக்கு அதிகமா தூண்டி விடுது.
ம்.
ம்.
இது சின்ன வயசுல நல்லது. ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறமும் இந்த பாதைகள் கேஸ் கேசமா ஆன்ல இருந்தா அது செல்களோட தேய்மானத்தை அதிகப்படுத்தி வயதாகும் ப்ராசஸ வேகப்படுத்துது.
அப்போ பாலுக்கு பதிலா என்ன குடிக்கலாம்?
அதுக்கு பதிலா தாவர அடிப்படையிலான பால், அதாவது பாதாம், சோயா பால் பயன்படுத்தலாம். தண்ணி, கிரீன் டீ, காஃபி இதெல்லாம் நல்லது.
சரி.
சரி, இப்போ எதிர்கால ஆயுதங்களை பத்தி பார்க்கலாமா? ஹைடெக் தீர்வுகள்.
ஓ ஆமா, அதுதான் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கும். சொல்லுங்க.
நிச்சயமா. நாம பார்த்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நேரடியான தீர்வுகளை விஞ்ஞானிகள் உருவாக்கிட்டு வராங்க. உதாரணத்துக்கு அந்த ஜாம்பி செல்களை மட்டும் தேடி புடிச்சு அழிக்கிறதுக்கான மருந்துகள், நம்ம செல்களோட பவர் ஹவுஸான மைட்டோகாண்ட்ரியாவுக்கு புதுசா ரீசார்ஜ் பண்ற சிகிச்சைகள்.
ம். வாவ்.
ரொம்ப முக்கியமா அந்த குழம்பி போன ஷெஃப், அதாவது நம்ம எபிஜெனோமா ரீப்ரோக்ராம் பண்ணி மறுபடியும் இளமையான நிலைக்கு கொண்டு வர்றதுக்கான ஆராய்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு.
கேட்கவே சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்கு. அப்போ இதோட நோக்கம் ஹார்ட் அட்டாக்குக்கோ கேன்சருக்கோ ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது இல்ல.
இல்ல.
அதுக்கு மூல காரணமான வயசுக்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது. இது ஒரு பெரிய மனமாற்றம்.
மிகச் சரியான புள்ளி. ஒரு கணக்கு சொல்றேன் கேளுங்க. இன்னைக்கு நாம உலகத்துல இருக்கிற எல்லா இதய நோயும் கம்ப்ளீட்டா குணப்படுத்திட்டா கூட மனுஷங்களோட சராசரி ஆயுட்காலம் வெறும் ரெண்டு புள்ளி ஒன்பது வருஷம்தான் அதிகமாகும்.
ம் ம். என்னது, அவ்வளவுதானா? ஏன் அப்படி?
ஏன்னா இதய நோயிலிருந்து தப்பிச்சாலும் அவங்க சில வருஷத்துல வேற ஒரு வயசான காலத்து நோயில, உதாரணத்துக்கு அல்சைமர்லயோ கேன்சர்லயோ இறந்துடுவாங்க.
ஓ, புரியுது.
அதனால நோய்களோட கிளைகளை வெட்டுறதை விட அதோட வேரான வயசாவதையே வெட்டுறது தான் புத்திசாலித்தனம்.
இது ஒரு பெரிய திறப்பு. சரி, எதிர்காலம் நல்லா இருக்கு. ஆனா இப்போதைக்கு நான் என்ன பண்ணலாம்? மார்க்கெட்ல ஆன்டி ஏஜிங் சப்ளிமெண்ட்ஸ் கொட்டி கிடக்குதே, அதுல ஏதாவது உண்மையிலே வேலை செய்யுமா?
இது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. பெரும்பாலான சப்ளிமெண்ட்ஸ் வேலை செய்யாது.
ஏன்?
காரணம், அவை காலாவதியான அறிவியலை அடிப்படையா வச்சிருக்கு. உதாரணத்துக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். இதுதான் வயசை குறைக்கும்னு பல வருஷமா ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு.
ஆமா, நானும் அதான் கேள்விப்பட்டிருக்கேன். காய்கறி பழங்கள்ல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நல்லது தானே, அது எப்படி தப்பாகும்?
உணவுல இயற்கையா வர்றது நல்லது. ஆனா அத சப்ளிமெண்டா அதிக டோஸ்ல எடுக்கும்போது தான் பிரச்சனை.
ஓ.
கடந்த இருபது வருஷமா நடந்த பெரிய ஆய்வுகள்ல பெரும்பாலான ஆன்டி ஆக்சிடென்ட் சப்ளிமெண்ட்ஸ் ஆயுள நீட்டிக்கலன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதிர்ச்சியா வைட்டமின் ஏ, இ போன்ற சப்ளிமெண்ட்ஸ் அதிகமா எடுத்தா இறப்பு அபாயத்தை அதிகரிக்க கூடும்னு சில ஆய்வுகள் சொல்லுது.
அருது.
சிம்பிளா சொன்னா அது நம்ம உடம்போட சொந்த பாதுகாப்பு சிஸ்டத்தை ஆஃப் பண்ணிடுது.
ம், ஆஃப் பண்ணிடுதா?
ஆமா, நம்ம உடம்பே ஒரு சூப்பரான ஃபயர் ஃபைட்டர். உடற்பயிற்சி மாதிரி நம்ம உடம்புக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கொடுக்கும்போது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ன்ற சின்ன தீப்பொறிகள் உருவாகுது.
இது உடம்புக்கு ஒரு ஃபயர் அலாரம் மாதிரி.
சரி.
இந்த அலாரத்தை பார்த்து நம்ம உடம்பே அதோட ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டத்தை இன்னும் வலுப்படுத்திக்குது. ஆனா நாம வெளியில இருந்து ஆன்டி ஆக்சிடென்ட் சப்ளிமெண்ட்ஸ் மூலமா தண்ணிய ஊத்திக்கிட்டே இருந்தா,
நம்ம உடம்போட ஃபயர் அலாரமே வேலை செய்யாம போயிடும்.
கரெக்ட், அது சோம்பேறி ஆயிடும்.
வாவ், அப்ப கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் உடம்புக்கு நல்லதுங்கிறீங்க. சரி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வேலை செய்யலைன்னா அப்புறம் எதுதான் வேலை செய்யும்?
தனி ஒரு சப்ளிமெண்ட் தீர்வு கிடையாது. வயசாவது பல காரணங்களால நடக்கிறதுனால தீர்வும் பல வழிகள்ல இருந்து வரணும். ஒரு கூட்டு முயற்சி தான் முக்கியம்.
ஓகே.
இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. ஒரு ஆய்வுல பழ ஈக்களுக்கு மூணு அலகலகு மருந்துகளை தனியா கொடுத்தப்போ அதோட ஆயுள் பதினோரு சதவீதம் அதிகமாச்சு.
ம் பதினோரு சதவீதம்.
ஆமா, ஆனா அந்த மூணையும் ஒன்னா கலந்து கொடுத்தப்போ அதோட ஆயுள் நாப்பத்தெட்டு சதவீதம் அதிகமாச்சு.
அடேங்கப்பா! One plus one plus one is equal to three இல்ல, இங்க டென் மாதிரி ஒரு விளைவு கிடைக்குது. சினர்ஜி. சரி, அப்போ அப்படி அறிவியல் ரீதியா வேலை செய்யக்கூடிய சில சப்ளிமெண்ட்ஸ் என்னென்ன?
புத்தகம் சில முக்கியமான சப்ளிமெண்ட்ஸ்களை பரிந்துரைக்குது. முதல்ல நம்ம ஜாம்பி செல்களுக்கு எதிரா போராட ஃபிசட்டின்.
ஃபிசட்டின்.
ஆமா, எஃப்ஐஎஸ்இடிஐஎன். இது ஸ்ட்ராபெரியில கிடைக்கிற ஒரு பொருள். இது அந்த ஜாம்பி செல்களை தேடி அழிக்குது.
ஓகே, ஜாம்பிக்களை அழிக்க ஃபிசட்டின். அடுத்து அந்த குழம்பி போன ஷெஃப்பை சரி பண்ண ஏதாவது இருக்கா? அவருக்கு ஒரு கப் காஃபி கொடுத்து தெளிய வைக்க முடியுமா?
<laughs> கிட்டத்தட்ட அப்படி ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு பேரு ஆல்பா கீட்டோ குளூட்டரேட், சுருக்கமா ஏகேஜி.
ஏகேஜி.
இது நம்ம உடம்புலயே இயற்கையா உருவாகிறது, வயசாகும்போது குறைஞ்சிடும். இத வெளியில இருந்து எடுக்கும்போது அது அந்த செஃப்பை, அதாவது எபிஜெனோமா சரியா வேலை செய்ய வைக்குது.
சூப்பர். அடுத்து நம்ம செல்போன் பேட்டரிக்கு பவர் பேங்க் மாதிரி ஏதாவது இருக்கா?
அருமையான ஒப்பீடு. இருக்கு. அதுக்கு பேரு என்எம்என், நிக்கோட்டினமைட் மோனோநியூக்ளியோடைடு.
என்எம்என்.
இது செல்களோட எனர்ஜிக்கும் டிஎன்ஏ ரிப்பேருக்கும் தேவையான என்ஏடி பிளஸ்ங்கிற மூலக்கூறை அதிகரிக்குது. வயசாகும்போது நம்ம பேட்டரி சார்ஜ் குறையிற மாதிரி என்ஏடி பிளஸ் அளவும் குறையும். என்எம்என் அதை ரீசார்ஜ் பண்ணுது.
பிரமாதம்.
இது மாதிரி கிளைசீன், மைக்ரோடோஸ் லிப்டியம்னு சில சப்ளிமெண்ட்ஸ் பரிந்துரைக்கப்படுது. ஒவ்வொன்னும் வயசாவதோட ஒவ்வொரு குறிப்பிட்ட காரணத்தை தாக்குது.
புரியுது. இது ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஆர்மி மாதிரி, ஒவ்வொரு எதிரிக்கும் ஒரு ஸ்பெஷல் சோல்ஜர். சரி, கடைசியா உணவு முறைக்கு வருவோம். இப்ப பாலியோ, கீட்டோன்னு நிறைய டயட்ஸ் பிரபலமா இருக்கே, அதை பத்தி என்ன சொல்றாங்க?
அந்த டயட்ஸ் குறுகிய காலத்துல எடை குறைக்க உதவலாம். ஆனா நீண்ட காலத்துல அளவுக்கு அதிகமான விலங்கு புரதம் அல்லது கொழுப்பு நாம முதல்ல பேசின அந்த வளர்ச்சி பாதைகளை தூண்டி வயசாகும் ப்ராசஸ வேகப்படுத்தலாம்னு ஒரு எச்சரிக்கை இருக்கு.
அப்போ எதுதான் சிறந்த உணவு முறை?
நோவோஸ் நீண்ட ஆயுள் உணவு முறைன்னு ஏழு சிம்பிள் விதிகளை பரிந்துரைக்கிறாங்க. இது எந்த எக்ஸ்ட்ரீம் டயட்டும் இல்ல.
சொல்லுங்க.
ஒன்னு, பிரெட், உருளைக்கிழங்கு, பாஸ்தா, அரிசிய ரொம்ப குறைச்சுக்கோங்க.
ரெண்டு.
அதுக்கு பதிலா காய்கறிகளையும் பருப்பு வகைகளையும் உங்க தட்டோட ஹீரோவா மாத்துங்க.
ஓகே.
மூணு, ரெட் மீட்டை குறைச்சிட்டு கொழுப்புள்ள மீன் அல்லது சிக்கன் சாப்பிடுங்க.
நாலு.
மாட்டுப்பாலை தவிர்த்துட்டு பாதாம் அல்லது சோயா பால் குடிங்க.
ம்.
அப்புறம் சர்க்கரை, பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அறவே தவிர்த்துருங்க. நிறைய தண்ணி, கிரீன் டீ குடிங்க. ஆலிவ் எண்ணெய், நட்ஸ், அவகாடோ மாதிரி நல்ல கொழுப்புகளை சேர்த்துக்கோங்க.
இந்த விதிகள் ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த புத்தகத்தோட முக்கிய செய்தி என்னன்னா, ஆரோக்கியத்தை வயசாகும் அறிவியலோட கண்ணோட்டத்துல பார்க்கணும்.
ஆமா.
இது ஏதோ ஒரே ஒரு மேஜிக் மாத்திரை பத்தினது இல்ல. நம்ம வாழ்க்கை முறை, புத்திசாலித்தனமான சப்ளிமெண்ட்ஸ், ஆரோக்கியத்தை பத்தின ஒரு புது பார்வை, இது எல்லாத்தோட கூட்டு முயற்சி தான் நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான வழி.
சரியா சொன்னீங்க. இறுதியா உங்களை சிந்திக்க வைக்கிற ஒரு தத்துவத்துவான ஒரு ஐடியாவை இந்த புத்தகம் முன்வைக்குது.
அது என்ன?
அதுக்கு பேரு நீண்ட ஆயுள் தப்பித்தல் வேகம், லாங்கெவிட்டி எஸ்கேப் வெலாசிட்டி.
தப்பித்தல் வேகம், ராக்கெட் மாதிரி இருக்கு. அது என்ன?
ஆமா, கிட்டத்தட்ட அதுதான். மருத்துவ அறிவியல் ஒவ்வொரு வருஷமும் முன்னேறிட்டே இருக்கு. இப்போ ஆயுள நீட்டிக்கிற முதல் டெக்னாலஜி வர்ற வரைக்கும் நீங்க உங்க வாழ்க்கை முறை மூலமா ஆரோக்கியமா வாழ்ந்தீங்கன்னா, அந்த டெக்னாலஜி உங்க ஆயுள இன்னும் ஒரு பத்து வருஷம் நீட்டிக்கும்.
சரி.
அந்த பத்து வருஷத்துக்குள்ள அடுத்த இன்னும் சூப்பரான டெக்னாலஜி வந்துடும்.
ஓஹோ.
அது உங்க ஆயுளை இன்னும் கொஞ்சம் நீட்டிக்கும். இப்படி டெக்னாலஜியோட உதவியோட நாம மரணத்துல இருந்து தப்பிச்சு நம்ம ஆயுளை தொடர்ந்து நீட்டிச்சுக்கிட்டே போக முடியும்.
இது ஒரு சங்கிலி தொடர் விளைவு. ஒவ்வொரு புது கண்டுபிடிப்பும் அடுத்த கண்டுபிடிப்பு வர்றதுக்கான நேரத்தை நமக்கு வாங்கி கொடுக்குது. அப்படியானா ஒரு நாள் நம்ம வயசாவதே ஜெயிச்சிட முடியுமா?
ம் அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
நாம தான் வயதை வெல்லப் போகிற முதல் தலைமுறையா இருக்க போறோமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க.